Hi friends, welcome to Atman Tech. நம்ம சேனலில் டெக்னாலஜி பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து கேம்னால் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம வந்து முதல்ல வந்து ஜிடிஏலேருந்து சில கேம் எல்லாமே விளாண்டுருப்போம். நம்ம இதில் ப்ளே ஸ்டேஷனில் இல்லை டிவியில் போட்டு விளாண்டுருப்போம். அதுக்கப்புறம் மொபைல் வந்த காலத்துலேருந்து நம்ம வந்து மொபைல்லே வந்து ஆப்ஸ் எல்லாமே டவுன்லோட் பண்ணி நம்ம கேம் எல்லாமே விளாண்டுருப்போம். இப்போது அது எல்லாமே போக இப்போ ஒரு சூப்பரான update என்னென்னா, இனிமேல் வருங்காலத்தில் இல்லை, இன்பேலேருந்து யூடியூப்லேயும் நம்ம வந்து கேம் விளாட்லாம். youtube playables அப்படிங்கிற google வந்துட்டு playables அப்படிங்கிற ஒரு இதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் எப்படின்னா, இப்போ இருக்க வீடியோ ஸ்ட்ரீமிங் தளங்களில் மிகவும் பிரபலமாக இருப்பது youtube. அதில் அவ்வப்போது பயனர்கள் எல்லாமே வந்து விரும்புகிற வகையில் பல மாற்றங்கள் எல்லாமே செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. புதிதாக google வந்து playables அப்படிங்கிற ஒரு அம்சத்தை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட இந்த புதிய அம்சத்தில் youtube தளம் என்ன அப்படின்னா, மேலும் வந்து பெரிய இடத்துக்கு வந்து போகும் அப்படின்னு வந்து google இல் சொல்லியிருக்காங்க. இதே நிலையில் youtube பிரியர்கள் வந்துட்டு என்ன பண்ணலாங்கன்னா, அந்த playables அப்படிங்கிறதுல போயிட்டு அங்கே இருக்க கேம்ஸை நம்ம வந்துட்டு ஃப்ரீயாகவே விளையாடலாம். இப்போதைக்கு வந்து கொஞ்சம் சில கேம்ஸ் மட்டும் தான் இருக்குது. இனி வரப்போகிற காலத்தில் நிறையா கேம்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுவாங்க. இனிமேல் வந்து நம்ம மொபைலில் எந்த கேம் நமக்கு வேணுமோ அந்த கேமை வந்து தனியாக வந்துட்டு நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சு நம்மளுடைய ஸ்டோரேஜ் எல்லாம் அதிகமாக்கணும் இல்லை, நமக்கு யூடியூப்பில் பிளேயபிள்ஸில் போனாவே அதிகப்படியான கேம் எல்லாமே இருக்குது. இனிமேல் வந்து நம்ம யூடியூப்லேயும் கேம் விளாட்லாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்துருக்கு. இதுக்கு என்ன ஆப்ஷன்னா, யூடியூப்பில் வந்து நேரடியாக கேம் விளையாடும் அம்சம் வந்து முதற்கட்டமாக அதன் ப்ரீமியம் சந்தாதாரர்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இனி வருங்காலத்தில் வந்து எல்லாருக்குமே வந்துட்டு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. முழு வெளியீட்டு தேதியை வந்து google நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. ஆனால் 2024 ஆண்டில் வந்து தொடக்கத்தில் இந்த அம்சத்தை வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனி இப்போ 2024 இனி வரப்போகிற இதில் youtube playables வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. யூடியூப்பில் நம்ம இனிமேல் வந்துட்டு சூப்பராக போய் கேம் விளாடலாம். நமக்கு பிடிச்ச எல்லா கேமுமே வந்து அதிலே இருக்கும். இனிமேல் நம்ம யூடியூப்பில் வந்துட்டு வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்ருப்போம். அதே மாதிரி தான் வந்துட்டு நமக்கு கேம் விளாடணும்னு தோணுனா இனிமேல் வந்து நம்ம தனியாக கேம் வந்து இன்ஸ்டால் பண்ணவே தேவையில்ல. எல்லா கேமுமே வந்து இந்த பிளேயபிள்ஸ்லேயே google வந்து கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுற தளமாக தான் இருக்குது. ஆனால் இனி வருங்காலத்தில் இப்போது youtube வந்து youtube கிட்ஸுக்கு தனியாக இருக்குது, youtube சாங்ஸு, youtube music இருக்குது, youtube கேம்ஸுன்னு தனி youtube பிளேபிள்ஸ்லாம் வரப்போகுது. இனி உங்களுக்கும் வந்து கேமெல்லாம் விளாடணும் அப்படின்னா இனிமேல் வந்து நிறைய ஆப்ஸ்லாம் யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணுமே அப்படிங்கிறது வேணாம். இந்த ஒரு பிளேபிள்ஸில் போனாவே எல்லா கேமுமே நம்ம வந்துட்டு ஃப்ரீயாகவே விளாண்டுக்கலாம். இப்போதைக்கு இந்த இது வந்துட்டு ப்ரீமியம் யூசர்ஸ்க்கு மட்டும்தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் வரப்போகிற ஜென்ரேஷனில் ஆல் யூசர்ஸ்க்கும் வந்துட்டு இது கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த நியூஸ் வந்து இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.